முதல்ல இங்கே என்னுடைய எண்ணங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பளித்த இளந்தமிழரணிக்கு என்னுடைய நன்றிகள். நான் பேச்சாளன் இல்லை, என் மனசில் தோன்ற எண்ணங்களை அப்பப்போ அசை போடுற எண்ணங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கருத்து மாறுபாடு இருக்கலாம், இருக்கும். இது உறக்க ஒரு சிந்தனை தான், அவ்வளோதான். இப்போ கச்சத்தீவு பற்றி நல்ல ஒரு முடிவடையாத ஒரு கலந்துரையாடல் நடந்தது. அது மாதிரி கலந்துரையாடல் நம்மளுக்கு மிகவும் தேவையானது. மாற்று கருத்துக்களோட கடைசியில் ஒரு என் கேம் சொன்னாங்க. கண்டிப்பாக சில சமயம் என் கேமில் ஜெயிக்கிறது இல்லை, ஆனால் அதுக்காக என் கேம் இருக்கணும். ஆனால் என் கேம் ஜெயிக்காட்டியும் இன்னும் பல முயற்சிகள் உங்களுக்கு தேவை. அதனால நம்மளுடைய முயற் முயற்சிகளை நம்ம விட்டுறக்கூடாது. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு இளந்தமிழரணி வந்து இப்போ நம்ம வாழ்றது ஒரு அவசரமான உலகம். எல்லாரும் அவங்கவுங்கள எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறத தான் நேரம் செலவழிக்கிறாங்க. யாருக்கோ எங்கேயோ நடக்கிற ஒரு இதுக்காக இவ்வளோ நேரம் அவங்க செலவழித்து, பொருள் செலவழித்து விடாமுயற்சியோட இங்கே வந்து உழைக்கிறதுக்கு உண்மையிலேயே நான் அவங்களுக்கு எல் இளந்தமிழரணி எல்லாருக்கும் பாராட்டுதல் நான் சொல்கிறேன். நான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து என்னுடைய எண்ணங்கள், என் மனசில் அப்பப்போ ஆசை போடுறது. நான் பேச்சாளர் இல்லை, எனக்கு அவ்வளோ அழகாக பேச தெரியாது. அதனால நம் கொஞ்சம் பார்த்து படித்தாலும் இன்னும் கொஞ்சம் பொறுத்தொழணும். முத முதல்ல நான் வந்து முத்துக்குமார், மாவீரர் முத்துக்குமாருக்கும் தோழர் செங்கொடிக்கும் என்னுடைய வண வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் இந்த இது சொன்னாங்க. அது உயிர் போகிற அளவுக்கு, தன்னை உயிரை கொடுக்குற அளவுக்கு இனிமே யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அது உண்மைதான். இருந்தாலும் இவங்களுடைய அது தன்னை உயிரையே நம்ம அவங்க கொடுக்க முன் வரும்போது அது ஒரு தியாகத்தின் உச்சம். அந்த தியாகத்தை நம்ம கொச்சை பண்ணிடாம என்றைக்கும் அவங்க அவங்க மனசில் நிறுத்தி அவங்கள அவங்களுக்கு அந்த வீர வணக்கத்தை செலுத்தி இனிமே நடக்காம முயற்சிக்கலாம். இருந்தாலும் இது வரைக்கும் அவங்க செய்த தியாகத்துக்கு நன்றி. ஒரு தமிழனா நான் தலை வணங்குறேன்.
தமிழனுக்கு சென்ற இடம்லாம் தவிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பாரம்பரியமாக நம்ம இருக்க இடங்கள்லேயே நமக்கு தவிப்பு தான். ஈழத்தின் அவலம், நம்முடைய தமிழ் மீனவர்களுடைய தவிப்பு, கச்சத்தீவுடைய மீட்பு, முல்லை பெரியாறு, காவிரி நீர் பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. பல தமிழ் தமிழ் சார்ந்த பிரச்சனைகள், தமிழ் சமூகம் சார்ந்த பிரச்சனைகள். ஆனால் அது பல காரணங்கள் உண்டு. ஆனால் ஒரு பெரிய இதுக்கு ஒரு தீர்வு வர வராமல் ரொம்ப எங்கேயும் ஒரு தீர்வு வராமல் இருக்கிறதுக்கு பல காரணங்கள் உண்டு. கண்டிப்பாக ஒரு காரணம், இதை நான் உணர்வு பிழம்பா சொல்லல, ஆனால் ஒரு காரணம் நம்ம தமிழனுக்கு தனி நாடு கிடையாது. அதே மாதிரி தமிழனுடைய பொருளாதார நிலைமை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பொருளாதார நிலைமையில நம்ம பெரிய முன்னேற்றம் அடைஞ்சில்லை. நம்மளை ஆக நம்மளுடைய வலியை, நம்மளுடைய பிரச்சனைகளை உலக மேடையில் வைக்கிறதுக்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு அரசியல் அமைப்பு நம்மக்கிட்ட கிடையாது. இல்லாட்டி பொருளாதார பலம், பொருளாதார பின்பலம் நம்மள்கிட்ட கிடையாது. இதை வந்து நான் ஒரு தூர நோக்கு பார்வையை தான் சொல்றேனே தவிர ஒரு உணர்வு கலக்காம ஒரு அறிவியல் அவதானிப்பை தான் நான் சொல்றேன், உண்மையை தான் நான் சொல்றேன் நான். ஆக இந்த உண்மைகளை நம்ம மனசை நிறுத்திக்கிட்டு தான் நம்மளுடைய போராட்டங்கள் இல்லை நம்மளுடைய முன்னெடுப்புகளை நம்ம முன்னெடுத்து செல்லணும். சமுதாயத்துக்கு நம்ம நல்லது பண்ணணும்னு தான் நம்ம எண்ணம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத முன்னெடுத்து செல்றது முன்னெடுத்து செல்றதுக்கு முன்னாடி இந்த இது நம்ம எப்போதும் மனசில் இருக்கத்தான் செய்யணும். நம்மளுக்கு இயற்கை நம்மளுக்கு தந்த சூழலோட தான் அந்த சூழலில் நம்மளுக்கு என்னென்ன வாய்ச்சிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு பின்புலத்தில் தான் நம்ம நம்மளுடைய முன்னெடுப்புகளை எடுக்கணும். இளந்தமிழரணி அழகாக புறமயமான சே செயல்முறைகள் அதை அழகாக அவங்களுடைய இளந்தமிழரணி வலைத்தளத்தில் அவங்க போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்டியலே இருக்காங்க. அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கைகளை வைப்பது, பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த பரப்புரைகள் செய்வது, பிரச்சனைகளை தேசிய சர்வதேச அளவில் எடுத்துச் செல்லுதல், தமிழர்களின் நலனுக்கு எதிரிகள் மீது தமிழர்களின் நலனுக்கு எதிரிகளாக இருப்பவர்கள் மீது சட்ட ரீதியாக போராடுவது, தகவல் அறியும் சட்டம் கொண்டு மக்களின் உண்மைகள் மக்களிடம் உண்மைகள் கொண்டு செல்வது, பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் போராட்டங்களில் ஈடுபடாது ஈடுபடாதது, அனைத்து செயல்களும் அந்நாட்டு அரசு சட்டங்களுக்கு உட்பட்டதாகவே இருப்பது, தமிழர்களின் நலன் சார்ந்து இயங்கும் ஊடகங்களை ஊக்குவிப்பது, மேலும் தமிழர்களின் நலன்களை நலனுக்காக ஊடகங்களை உருவாக்க பாடுபடுவது, இதெல்லாம் இவங்களுடைய செயல்முறைகள். இது ரொம்ப அழகானது, ரொம்ப ஆக்கப்பூர்வமானது, ஆழ்ந்து சிந்திச்சு பண்ணிட்டாங்க. இது எழுத்து வடிவத்தில் உள்ள செயல்முறைகள். ஆனால் சில எழுது எழுத்துல இல்லாமல் மனசுல உள்ள ஒரு அணுகுமுறைகளையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். குறிப்பாக நம்மள்கிட்ட தமிழ் உணர்வாளர்கள்ட்ட உள்ள இல்லாத ஒற்றுமை. நம்ம எப்போதுமே தனித்தனி தீவுகளாக தான் இயங்குறோம். ஒரு தலைவர் மட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா தமிழ் உணர்வாளர்களுக்கான தலைவர்கள் நெடுமாறன் ஐயா, வைகோ, சீமான், சுபவீரபாண்டியன், இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்குள்ள மனக்கசப்பு இருக்கத்தான் செய்யுது. அவங்க ஒன்றா எப்பொழுதுமே சேர்ந்து இயங்குறது கிடையாது. தலைவர்கள் மட்டத்தில் மட்டும் இல்லை, நம்ம ஆர்வலர்கள்லையும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பல பல குழுக்கள் இருக்காங்க. இவர் சொன்னார், இப்போ மீனவர்கள்ட்டே பல குழுக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம சின்ன சின்ன கசப்புகளை, சின்ன கரு ஒரு ம மனுஷங்க இருந்தால், ரெண்டு மனுஷங்க இருந்தால் எப்பொழுதுமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சிந்திக்க முடியாது. வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை மறந்துட்டு ஒரு பொது நலனுக்காக ஒன்றா இயங்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம முயற்சி பண்ணணும். அந்த ஒற்றுமை நம்ம இன்னும் நம்ம ஒரு சமூகமாக இன்னும் நம்ம முன்னெடுத்து முன்னெடுக்க முய முயற்சிக்கணும். அது நம்மள்ட்ட ரொம்ப ரொம்ப குறைவு. அப்புறம் பொதுமக்கள் பொதுமக்கள் வந்து தமிழ் பிரச்சனையை பற்றி கவலையப்படுறதுன்னு ஒரு வருத்தம் எனக்கு அந்த வருத்தங்கள் உண்டு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு நம்மளுடைய பொருளாதாரத்தை பற்றி பார்த்தீங்கன்னா அவங்க நிதம் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு போராடிட்டு இருக்காங்க. இருக்க ஓய்வு நேரத்தில் மற்ற சமூக பிரச்சனையை அவங்க அவங்களால எடுத்து ச முன்னெடுக்க முடியறதில்லை. அவங்களுக்கு அந்த உண்மையும் தெரியறதில்லை. நிறைய இது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஊடகங்கள் அந்த அவங்கள்ட்ட போய் அந்த உண்மையை ச உள் ஊடகங்களுக்கு வெவ்வேறு உள்நோக்கங்கள் இருக்குது. அதனால ஊடகங்களும் அவங்களுக்கு சரியான செய்திகளை சேர்க்கறது இல்லை. அதனால அவங்களுக்கு உண்மைகளும் தெரியறதில்லை. அதனால அவங்களுக்கு அந்த ஊக்கம் இல்லை அந்த சமூகத்தில் போராடுறதுக்கு. அதுக்கு நம்மளுக்கு தான் ஒரு பொறுப்பு. இது மாதிரி இளந்தமிழரணி உள்ளவங்களுக்கு ஒரு பொறுப்பு. அவங்கள்ட்ட போய் உண்மையான செய்திகளை கூறி அவங்களுக்கு அதனுடைய விளைவுகளை புரிய வைக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், முக்கால்வாசி நம்ம தமிழ் உணர்வாளர் என்ன பண்ணுறோம்னா அவங்களோட போய் பேசும்போது அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச செய்திகளை பின்புலத்தோடு அவங்க வாதம் பண்ணும்போது நம்மளுக்கு கோபம் வருது. நம்ம கோபமாக அவங்களோட பேசிடுறோம், வசப்பாடுறோம். சிலர் நம்ம நம்ம இதில் உள்ள சிலர் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணியே சொல்கிறோம்னு வச்சுங்களேன். அப்போ நம்மளுடைய நம்பகத்தன்மை குறைஞ்சி போயிடுது. அதனால அவங்களுக்கு நம்மளோட சேர்ந்து போராடுறதுக்குள்ள ஊக்கம் குறைஞ்சி போயிடுது. இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். இதெல்லாம் தவிர்த்து நம்ம பொறுமையோட அவங்கள நம்மளுடைய எதிரிகளை நம்ம நண்பனாக்கணும். நம்ம ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, பொல்லாதவர் பொல்லாத சில பேருக்கு இது நாகரிகம், புரியாத பல பேருக்கு இது நாகரிகம்னு. பொல்லாதவங்க சில பேருக்கு தான், புரியாதவங்க தான் பல பேர். அந்த புரியாதவங்க நம்ம சை நம்ம நம்ம கட்சிக்கு மாற்றணும். ஸோ எதிரியை நண்பனாக்கணுமே தவிர நம்ம நிறைய பேர் நம்ம நம்ம நண்பர்களை எதிரியாக்கிட்டே போகிறோம் சில சில கருத்து வேற்றுமைகளுக்காக. அதை நம்ம தவிர்க்க முயற்சிக்கணும். அப்புறம் தூய்மைவாதம், இது ரொம்ப கவனம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சப்ஜெக்டு. நம்ம உதாரணமாக இது இது பல மட்டத்தில் இருக்குது, தமிழ் மொழி கலப்பிலேயே இருக்குது. அதெல்லாம் சில அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிடும். மணிப்பிரவாள நடம் இருக்குது. நம்மளுடைய சொல்லுக்கு பதிலாக இன்னொரு மொழியுடைய சொல்ல நம்ம எப்போதும் கடன் வாங்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய சொற்கள் வழக்கழிஞ்சு போயிடும். காலப்போக்கில் நம்மளுடைய மொழியே வழக்கழிஞ்சு போயிடும். ஆனால் சில இடத்துல தெளிவு அவ்வளோ தெளி அவ்வளோ அவ்வளோ கிளியராக தெரியாது. அப்போ அதில் நம்ம பேச்சொற்கள் இல்லாட்டி விஞ்ஞான ரீதியான கலைச்சொற்கள் அதில் அப்படியே உள்ள மற்ற ம மற்ற மொழிகளில் உள்ள வாக்கியங்களை நம்ம எடுக்கிறது தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் ஜப்பானியர்கள் இது ஒரு நல்ல உதாரணம் அதுக்கு. ஆனால் இதில் ஒரு கவனம் வேணும். ஆனால் இது மொழி மட்டத்தில் மாத்திரம் இல்லாமல் நம்ம கலைகளில் மற்ற நிகழ்வுகள்லையும் இது எப்பொழுதும் இது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. இது ஒரு ரொம்ப கவனமான ஒரு பிரச்சனை. இந்த இந்த பிரச்சனைக்கு நம்ம ரொம்ப கவனம் செலுத்தணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இப்போ இப்போ சாகு இதை கொலவெறி பாட்டை பற்றி கூட சொன்னார். எனக்கு கொஞ்சம் மாற்று கருத்து இருக்குது அந்த அந்த பாட்டில். அது வந்து என்னென்னா, இது வரைக்கும் நம்ம பா தம் அது உலக பிரபலம் ஆயிடுச்சு அந்த பாட்டு. உலகத்துல இதனால தமிழ்ன்ற ஒரு தமிழ் மொழி இருக்குன்னு ஒரு அறிமுகம் கிடைக்குது இல்லையா? அந்த அறிமுகத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், தனுஷ் அந்த பாட்டையே நம்ம வெறுக்க ஆரம்பிச்சிடுறோம். அது அந்த மாதிரி ஒரு தூய்மை வாதத்தை நம்ம ரொம்ப இருந்துட்டோம்னா அப்புறம் நம்ம மக்களுடைய ஆதரவு கிடைக்காம போயிடுமோன்னு எனக்கு ஒரு ஒரு பயம் உண்டு. குறிப்பாக என்ன தூய்மைவாதத்தில் என்ன ஒரு பெரியதுன்னா அது இறுக்கமான சட்டங்களால் வரையறுக்கப்பட்டது. நீங்கள் பொது பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே அது எல்லையை தாண்டி தான் அவங்க போவாங்க. அவங்களுக்கு ஏன்னா அது சுலபமாக இருக்கும். அவங்க இறுக்கமான சட்ட வரைகிறதுக்குள்ள அவங்க வாழ்றதுக்கு முடிகிறது இல்லை அவனால. அப்போ என்ன ஆகுது, நம்ம நம்ம விட்டு தான் பிடிக்கணும். நம்ம எப்போ எதை விடணும் எதை பிடிக்கணுங்கிறத நம்ம கவனமாக இருக்கணும். கொள்கையின் மைய கொள்கைகளில் உறுதியாக இருக்கணும். மேலோட்டமான ஒரு நிகழ்வுகளில் அமைதியாக இருக்கணும். ஒரு பெரிய இது இல்லாமல் கண்டுக்காமல் இருக்கணும். அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய நம்மளுக்கு நம்ம மக்கள் ஆதரவு இல்லாமல் எந்த இயக்கமும் ஜெயிக்க முடியாது. அதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ அந்த பொதுமக்களை நம்ம கட்சிக்கு நம்ம கொண்டு வரணும். அதை கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும். அது ஸோ தூய்மைவாதத்தை நம்ம எப்போதுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னொன்று உலகோடு ஒட்டி உலகோடு ஒட்டி வாழுதுன்னு. ஏன்னா தமிழர் தனி தனி சமூகமாக வாழ முடியாது, வாழவும் கூடாது. நம்மளுக்கு இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னா அது காலத்தின் நடப்பு. அது இதுக்காக ஒரு ஒரு இனத்தையோ இல்லை ஒட்டுமொத்தமாக உலகத்தையோ நம்ம வெறுக்கிறதுல அர்த்தமே கிடையாது. இல்லை, ஆனால் அவங்களுக்குள்ள அவங்களால நம்மளுக்கு நடக்கக்கூடிய துயரங்களை சுட்டி காட்டி நம்ம உரிமைக்காக குரல் கொடுக்கறதில்ல, போராட்டங்கள் நடத்துறதுல தப்பு இல்லை. அது என்னுடைய கருத்து. உரிமைக்கு குரல் கொடுக்கணும், உறவுக்கு கை கொடுக்கணும்னு அண்ணா சொன்னார் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அது ரொம்ப உண்மையான பேச்சு. அது உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லாட்டி என்ன ஆகுதுன்னா ஒரு எதிர்மறையான ஒரு மனநிலை நமக்கு உண்டாகி உண்டாகிடுது. அப்போ என்ன ஆகுது, நம்மளுடைய செயல் திட்டங்கள் எல்லாத்துலேயுமே அந்த ஒரு வெறுப்பு உண்டாகுது. தமிழர் அல்லாத இடத்துல நம்மளுக்கு ஒரு ஆதரவு கிடைக்க மாட்டேங்குது. நம்மளுடைய செயல் திட்டங்கள் வெற்றி அடையிறதுக்கு ரொம்ப குறைவான ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. ஆக நம்ம வந்து உலக அழைச்சிக்கிட்டு அவங்களுக்கு அந்த விதத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். கடைசியா பொருளாதாரம். நம்ம தமிழர்கள் இன்னும் பொருளாதாரத்துல அவ்வளவு அவ்வளவு பலம் பொருந்தியவர்களா இன்னும் இல்லை. தனி மனிதனாக நம்ம பொருளாதாரத்தை நம்ம முன்னேற்ற முயற்சிக்கணும். அதுபோக நம்ம ஒரு சமூகமா தமிழர்கள் ஒரு சமூகமா முன்னேறதுக்கு நம்ம முயற்சிக்கணும். அதை பொருள் பொருளாக்கு உலகலைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப உண்மையான பேச்சு. அவர் அருளாருக்கு உலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை விட ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு அன்பு வேணும்.
ஆக பொருளாதாரத்தில் முன்னேறணும், அதே சமயத்தில் நம்மளுக்கு அந்த மனித அன்பு, அந்த மனிதம் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையினுடைய நுட்பமான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய தருணங்களை தமிழுங்கிற ஒரு அடையாளம் தடைப்பட்டுக்கூடாது. அதே சமயத்தில் தமிழுங்கிற ஒரு அடையாளத்துக்கு நம்ம நம்மளால் முடிஞ்சதை அதுக்கு பெருமை சேர்க்கறதுக்கு நம்மளால் முயற்சிக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். இங்கே வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.